حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله.
क्या बात है। फिर कुरान की कौन सी आयत पे आप अमल करें? हमारी पूरी जिंदगी कुरान के खिलाफ। திருமறையுடைய திருவசனங்களை பார்த்துவிட்டு முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றோம். அது ஒரு ஒரு ஷேர் சொன்னாங்க, இஸ்லாம் தர் கிதாப் முசல்மான் தர்கோர். இஸ்லாத்தை விளங்குறதா இருந்தா கிதாபு பாரு, முஸ்லீம்களுடைய வாழ்க்கையை பார்த்து இஸ்லாத்தை விளங்கும். உண்மையான முஸ்லிம்களை பார்க்க ஆசைப்பட்டா மையத்தாங்கொல்லையிலும் அடங்கி போயிட்டாங்களே நானூறு முந்நூறு வருஷம், அவங்கள பாரு, அவங்களோட சரித்திரங்களை பரட்டி. இஸ்லாம் தர் கிதாப் முசல்மான் தர்கோர். இப்ப வாழ்க்கையில குரான் என்ன காட்டும்? अरे कुरान इंसान की जिंदगी में आ जाना, वही इसी का नाम कुरान। कुरान अमल के लिए आया, अमल करने के लिए आया। சஹாபா पे एक एक ஆயத் ஆத்தி थी, ஒவ்வொரு ஆயத்தா இறங்கி இருந்துச்சு. அந்தந்த ஆயத்தை அப்பப்போ அமல் செஞ்சு. ஒரு புசருக்கு பேர் மறக்கிற அவங்க காலிபன் அவங்க அகாபிர சூஃபியாக்களை சேர்ந்தவர். மக்தபுக்கு குரான் ஓத போனார். உஸ்தாது குரான் ஓதி கொடுக்கும்போது இந்த ஆயத்து வந்துருச்சு, ஃபலில் வாலிதைனி ஹசான், பெற்றோர்களுக்கு ஹிதமத் செய்யுங்க, பணிவிட செய்யுங்க, ஹசான். அசரத்துக்கிட்ட கிட்ட ஓதுறப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹ் டெய்லி கேட்குது பழக்கம். பத்து ஆயத்து ஓதி கொடுத்தாலும் இந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொன்னா என்ன சொன்னான்னு கேட்டுட்டு தான் போட்டு மூடுவாங்க. அது வழக்கப்படி கேட்ட உடனே இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா தாய் தகப்பன் ஊழியம் செய்ய சொன்னான்னு சொன்னாங்க. குரானை முத்தம் போட்டு உரையில போட்டு கக்கத்தில் அடிச்சுக்கிட்டு சலாம் அலைக்கும் உஸ்தாது சொல்லிட்டு நிறைய கட்டிட்டு தம்பி வாங்க ஓதல்ல வந்தீங்கட்டார். ஒவ்வொரு நாளும் ஆயத்தின கேட்டுக்கிட்டு உங்களுக்கு விளக்கம் கேட்டுக்கிட்டு அன்னன்னைக்கு அந்த ஆயத்துக்கு அமல் செஞ்சிடறேன். அப்ப இன்னைக்கு ஒரு நாளைக்கு அமல் செய்யாம அடுத்த ஆயத்து ஓதி நான் என்ன செய்வேன்? இந்த ஆயத்துக்கு அமல் செஞ்சுவிட்டு அடுத்த ஆயத்து ஓதிக்கிறேன், நேராக வீட்டுக்கு போயிட்டார். வீட்டில் போய் குரானை சரி வச்சு விட்டு அன்னைக்கு தாய் தகப்பனுக்கு இல்லாத அவங்க துணியை கொடுங்கன்னு வாங்கி துவைச்சு அவங்க காலை குளிப்பாட்டி விட்டு தேய்ச்சி அழுக்கு தேய்ச்சி அதை செஞ்சு இது செஞ்சு அவங்களோட செய்ய வேண்டிய ஹித்மத்தெல்லாம் செஞ்சு சந்தோஷப்படுத்தி விட்டு இந்த மாதிரி ஆயத்தில் இன்னைக்கு இப்படி வந்துருச்சு, அதை நான் செஞ்சு விட்டேன், துவா செய்யுங்க ஹக்குன்ட்டு தாய் தகப்பன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹா நம்ம பிள்ளைய குரான் ஓதிட்டு சும்மா வருவான்னு நினைச்சோம், ஒவ்வொரு ஆயத்துக்கும் அமல் செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. அவர் பேர் மறக்கணும், அந்த அக்காபிர சுஃபியாக்களை சார் அல்லாஹு தாலா வலி பண்ணார்.
हम कुरान फ़कत तिलावत करेंगे। भाई तिलावत का मकसद, तिलावत को जो अजर दे रहे अल्लाह ताला, क्या आई को दे रहे अल्लाह ताला, तिलावत करने के बाद ही तो पता चलेगा। குரான் ஓதுனா தானே மனுஷனுக்கு அதுல என்ன சொல்லியிருக்கிறான் அல்லான்னு தெரியும். அதனால திலாவத்துக்கு அஜர் ஹர்ஃபுக்கு பத்து நம்ம அல்லாஹ் கொடுக்கும். तिलावत செஞ்சும் कुरान के खिलाफ जिंदगी है, कुरान के खिलाफ अमल है, तो फिर तिलावत की मतलब क्या हुई? नाजिरा तिलावत पे जो अजर दे रहे अल्लाह ताला। ஏன்னா இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி நினைக்கிறேன், அல்லாஹ் இடத்துல உனக்கு ரொம்ப பிரியமான அமல் எதுன்னு கேட்டான். திலாவத்தில் குர்ஆன் சொன்னான். சமஜ்கியா பகைர் சமஜ்கி, விளங்கியா விளங்காமையான்னு கேட்டான். அது விளங்கி ஓதுனாலும் சரிதான், விளங்காம ஓதுனாலும் சரிதான். तो एक रिवायत है, कवी रिवायत, तो वाकई नाजिरा कुरान बगैर समझ के पढ़ा तो भी अजर है, उस पर इनकार नहीं। मगर मतलब मकसद क्या है पढ़ने का, कुरान देने का मकसद क्या? अल्लाह को ஓய்வு நேரங்களில் ஓதி निजामुल अमल है उसमें। सहाबा पे एक एक आयत का नुज़ूल होता था, अमल कर जाता। लन तनालुल बिर्र की आयत का नुज़ूल हुआ तो हर सहाबी अपनी महबूब चीज को लाके सामने रख दिया। एक सहाबी अपने प्यार पसंदीदा घोड़े को लाके खड़ा कर, या रसूलुल्लाह मेरे सारे माल को, என்னுடைய சொத்து அவ்வளவும் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்து அதுல எனக்கு ரொம்ப பிரியமான சொத்து இந்த குதிரை தான் யார் சொல்ல அதை अल्लाह பார்த்து आयत पे फौरन अमल करते थे। बा जब चल के बने क़यामत तक उनकी उनके कोई उन, उनके उनके मुकाबले में कोई क़यामत तक नहीं आता। और वालिदैन की खिदमत का हक समझे। अब तुम्हारे अम्मा बाबा बुढ़ापे पे आ गए, जैसा अल्लाह कुरान में बोला, व इम्मा यबलुगल व इम्मा यबलुगन्ना इंदका इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा, तुम्हारे माँ बाप में दोनों बूढ़े हो गए या एक बूढ़े हो गए, तुम जिंदा हैं तुम्हारे पास, तो तुम उनके लिए कुर्बान हो जाओ, बोले उनकी खिदमत करो। अब तुम क्या करना, जरूर घर लेना, लेको उस घर में तुम्हारे माँ बाप को रखो, तुम्हारी बीवी बच्चों के साथ तुम्हारे माँ बाप को घर में रखो, घर को जन्नत बना। अरे जिस घर में माँ बाप है जन्नत है। ஒரு ஆள் ஆலிம் சாப் வாச கேட்டு தாயை வீட்டில் வச்சுக்கிட்டான். அல் ஜன்னத்து தஹத்தா அக்கதாமி உம்மாத்திக்கும், சோனம் உங்க மா தாயுடைய காலடியில் இருக்குன்னு வந்துருச்சு. அதனால ஆலிம் சாப் வாசு கேட்டு போனோடனே தாயை வீட்டில் வச்சுக்கிட்டு தா பாப்பா கிளம்பிட்டான். அம்மா காலடியில் சொர்க்கமெல்லாம் நீ வேற என்னத்துக்கு திட்டத்தில் உட்காந்துருக்க, அவளை கிளப்பிட்டான். அவர் பாவம் பள்ளி வாசல் பள்ளி வாசல் முசாப்பிறப்பு அங்கேயும் சுவால் செஞ்சு சாப்பிட்டுக்கிறார். கேட்டால் பசங்க எனக்கு ஆறு பசங்க இருக்கிறான் தடி பேலுவோம், யாரோ ஒரு ஆலிம் சாப் சொல்லிவிட்டாரா தாய் காலடியில் சொர்க்கம் இருக்குன்ட்டு. சொன்னது இருளோ அடிச்சு அவரை கிளப்பி விட்டதுனால அவர் மன வருத்தத்தோட செய்தி சொல்லிட்டு இருக்கிறார். அவர் சொன்னவர் ஒழுங்கா சொல்லக்கூடாதா என்ன? தாய் காலடியில் இருக்குன்னு சொன்னோன்னு அவன் அம்மா வச்சுக்கிட்டு என்ன கிளப்பி விட்டான், இப்போ நான் ஊர் ஊரா சுத்துறேன், அந்த ஆள் ஏகிட்ட மாட்டினான். என்ன பாவம் வாப்பா அப்படி சொல்லிக்கிட்டே அலையிறாரு, ஏன்டா கிளப்பி விட்டு அவரு?
பின் பின் நீங்கள் நீங்கள் அந்த ஹதீஸ் எப்படி சொல்வீங்க? தாய் காலடியில் தானே அஸ்து சொர்க்கம் இருக்கு. அவங்கள வச்சுக்கிட்டு பணிவிடை செஞ்சாதான் சொர்க்கத்துக்கு போகலாம். திண்டமா இந்த கிழவனை வச்சுக்கிட்டு ஏன் சோறு போகணும்னு கிளப்பி விட்டேன். நான் சொன்ன பித்துக்குழி போயிருந்தேன், உன்னுடைய தந்தை சோன வாசல் என்று சொல்லிட்டாங்க சார். तेरा बाप जन्नत का दरवाजा है, चाहे तो उसकी हिफाजत कर, चाहे ज़ाया कर दे, तेरा इख्तियार है। दोनों हदीस அந்த அலிம் சாஹிப் சொன்ன ஒரு ரெண்டு ஹதீஸ் சொல்லியிருக்கணும், ஒரு ஹதீஸ் சொல்லி அப்புறம் கிளப்பி விட்டான். बात समझ में நீ பாப் जो है जन्नत का दरवाजा है. அப்ப நான் சொன்னேன், சொர்க்கம் தாய் காலடியில் இருக்குப்பா, உள்ள போற வாசல் உன் தகப்பன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப தகப்பனையும் விட முடியாது. அதுக்கு பிறகு அவன் போய் தோ வச்சு அவரை கெஞ்சி கெஞ்சி மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு அழைச்சி அனுப்பிட்டாச்சு. उसके बाद उसकी जिंदगी में जो तरक्की हुई, जिसको जो भी मिला वालिदैन की दुआ से मिला। याद रखे, दीन हो या दुनिया हो, जो भी अल्लाह नवाजते ही वालिदैन की दुआ से नवाजते। जो वालिदैन की दुआ लेके जाता अल्लाह उसको बहुत नवाजते। அல்லாஹ் அவர்களுக்கு ஆபாதாக்கிறார் தாய் தமக்கு துவா. இப்போ இந்த கிப்சா ஹாஜிகள் நல்ல நசீபுள்ள பிள்ளை. அல்லாஹ் இவர்களுடைய இந்த வயசுல தாயை ஹயாத்தா வச்சுருக்கா, இன்னும் அவங்கள நூறு வயசுக்கு அல்லாஹ் வைக்கட்டும். பிள்ளைகள் பேர் அவங்களுடைய பாசம். ஆனால் எப்படி இருக்கிறாங்க, மருமக எதிர்த்து பேசிட்டாங்க. உதாரணமாக இவங்க பெஞ்சாதி எதிர்த்து பேசிட்டாங்க, அம்மா ஒருத்தர் சொல்லி காமிச்சாங்க, அப்படி மக்களை எனக்கு கொடுத்தான் சர்க்காரும்பாங்க, பெருமையோடு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது விஷயத்தை எதிர்த்து பேசி ஒரு மருமக பேசிச்சுன்னு அது புருஷனுக்கு தெரிஞ்சு போனோடனே அவங்க தான் பெஞ்சாதிக்கிட்ட பேசி நிறுத்து, என்னங்க ரெண்டு நாளாக ஒரே கோபமாக இருக்கிறீங்க, வருத்தமாக இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நீ அம்மாவை எதிர்த்து பேசினியாமே, அது பிள்ளைகள் பணிஞ்சிடறாங்க. ஏழு பேரும் அப்படி இருக்கிறாங்கன்னு அந்த ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தா அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், அல்லாஹ் தாலா உங்க நல்ல நசீப், தாயார் மதுரைக்கு அனுப்பிச்சா கூட ஃப்ளைட்டில் அனுப்புறாங்க. அவங்க என்ன சொன்னாலும் சேர்த்தான். மூணு ஹஜ் ஆயிடுச்சு அல்லா எடுக்கிறதுக்கு. அவங்க விஷயத்துல காசு பண்ணது கட்டுப்பாடு. அவங்க எவ்வளோ வேணுமோ வாங்கி வேண்டியதான், அவங்க எவ்வளோ ஹைரா செய்யணுமோ செஞ்சுக்க வேண்டியதான், என்ன சதக்கா செய்யணுமோ செஞ்சுக்க வேண்டியதான். திடீர்னு அவங்க பார்த்து தம்பி இந்த குமருக்கு நான் காசு கொடுக்கணும்னா கூட காசு கொடுக்கணும். இது அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றி அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்களோட இப்படி என்ன செய்ய முடியும்? போய் அல்காமாவுடைய வாக்கையா நம்ம முன்னால இருக்கு. சஹாபி ரசூல் அல்கமா கலிசிட்டு பக்கத்துல கலிமா வரல நான் சர்க்கார் கவலையோட சஹாபாக்கள் அனுப்பிச்சாங்க. சஹாபாக்கள் சொன்னா யாரும் சொல்ல கலிமா வர மாட்டேங்குது, தானே ஓடோடி வந்துட்டான். உம்மத்து கேப் யாரும் ஒரு உம்மத்தி கலிமா சொல்லாம போறான்னு சொல்லிட்டு தாங்களே வந்துட்டாங்க சார். வந்து கலிமா சொல்லி கொடுத்தா வரல. பெஞ்சாதி கூப்பிட்டு கேட்டாங்க, உன் புருஷன் என்ன அமல் செய்வார், எதுவும் அல்லாவுக்கு மாறு செய்வார், அவர் எதுவும் தவறு செய்ய பார்த்தியா? யாரும் சொல்ல என் புருஷன் தொழுவார் நோன்பு வைப்பார், அல்லாவுக்கு மாறு செய்ய நான் பார்த்தது இல்லை. ஆனாலும் யாரும் சொல்ல இவருக்கு வயோதிக தாய் இருக்கிறாங்க, தாய்க்கு இவருக்கு பேச்சுவார்த்தை எல்லாம் அவ்வளவுதான் எனக்கு தெரியும் தான் பெஞ்சாதி.
அப்ப அந்த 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 பெண்மணியுடைய ரிவாயத்திலிருந்து தெரியுது மாமியா மருமக சண்டை இல்லை, அது மகனுக்கும் தாய்க்கு உள்ளது தெரியுது நல்லா. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய்க்கு சஹாபி அனுப்பிச்சாங்க, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயமா பேசணும், நீங்க வர்றீங்களா நான் வரட்டுமான்னு கேட்டு விட்டாங்களா சார். மைஜூ ரிவாயத் தேக்கா உஸ்மே தும் ஆத்தையா my குதாம். தாய் சஹாபியா யார சொல்லா எங்க உயிரை அர்ப்பணமாக தாங்க வரா வந்து அது கிளவி கம்பை உண்டிக்கிட்டு ஓடி ஓடி வந்துட்டான். கேட்டாங்க, உன் மகன் பேர்ல உனக்கு வருத்தம் இருக்காண்டாங்க. ஆமாம். இப்போ அவர் எல்லாம் ஆக்கிறதுக்கு போறாரு, நாவு களிமா சொல்ல வரமாட்டேன், நீ மன்னிச்சாதான் அவர் களிமா சொல்லி போய் சேருவார் சொல்றது. என்ன சொல்லிட்டாங்க? அந்த இருந்த எரிச்சல் அந்த அம்மா ஆரம்பத்தில் மறுத்துட்டாங்க. பொதுவாக தாய்மார்களுக்கு ஒரு வருத்தம் வந்துட்டா, யாரு சொல்ல அந்த ஒரு விஷயத்துல சிபாரிசு பண்ணாதீங்க, என் எரியுது யாரு சொல்லா, என் வயிற்று எரியுது, அவன் செஞ்சது போனது ஆரம்பம். சர்க்கார் தத்பீர் செஞ்சான். கியா ஷஃபீக் உம்மத் ஏனி அது கமாலா ஹிக்குமத்தா. இப்போ தான் சஹாபி தான் தன்னுடைய உம்மத்தி கலிமா சொல்லாம போறதும் அந்த கல்பு புனித உள்ள எப்படி தாங்க? ரசூல் கா தில் கவாரா நீ கர்த்தா. ரசூலுடைய கல்பு அமைப்பு என்ன, ஹர் காஃபிர் ஜன்னத் में चले जाना, ये आरज़ू है रसूल। मगर चूंकि मशीयत इलाहिया से राजी हो जाती, इस वजह से खामोशी। மோமினுடைய நிலை எப்படி இருந்தா, அவன் சஹாபா கிட்ட இருந்தவங்க சொன்னா ஆளுக்கு ஒரு கட்டு விறகு கொண்டாந்து போட்டு கொளுத்துங்க, இவரை இங்கேயே போட்டு கொளுத்திடுறேன். அதை கேட்ட உடனே அந்த தாய்க்கு யார சொல்லா, என் ஈரக்குறையாச்சே, என் என்னால் கொளுத்துருக்கிறீங்களே, என்னால் தாங்க முடியுமா யார சொல்லா, ஒரு வேணவே வேணாம் யார சொல்ல. ஆமா இப்ப நீ மன்னிக்கலன்னு சொன்னா அவர் கலிமா சொல்லாம நரகத்துக்கு போவாரு, அது இங்கேயே எரிச்சு விடுறேன்னா. இல்லை யார சொல்லா நான் மன்னிச்சுட்டேன், நீங்க சாட்சியா இருக்க நான் மன்னிச்சுட்டேன், மன்னிச்சுட்டேன்னு சொன்னோன்னு அவர் அஷாத் அல்லா இல்லாத மொழி ஆரம்பிச்சார். कलमा पढ़ दिए, कलमे के साथ आखिरत की तरफ चलना। ये मशहूर वाक़या है सहाबी रसूल, सहाबी रसूल रजी अल्लाह अन्हु व रज़ू अन्हु है, जिनसे खुदा राजी हुआ, उनके मामले में इतना सख्त तरीन मामला, அவர்களுடைய விஷயத்துல இப்படி கடுசான ஒரு கட்டமும் வந்திருக்கு. அப்ப நம் போன்ற பாவிகளுக்கு அல்லா இடத்துல ஈடேற்றத்துக்கு என்னதான் இருக்கு? ஏகி சரியாக வாலிதை. அன்னைக்கு ஒரு கிதாபுல ஹுக்கூக்குல் வாலித் என்ற ஒரு ஹிகாயத் எழுது. வாக்கையா எப்போ நடந்துச்சு அல்லாஹ் வெளிச்சம் ஹிகாயத்துன்னு போட்டு எழுதி. ஒரு மனுஷன் ஒரு பெண்மணி மேல ஆஷிகா, ஒரு மனுஷன் ஒரு அந்நிய பெண்ணுடனே ஆஷிகா ஆஷிகா போனா தவறான வழியில போகுது, தன்னை நிக்கா செஞ்சுக்க முடியும் வற்புறுத்துறான். அவ என்ன சொல்றா, உங்க அம்மா ஹயாத்தா இருக்கிறான், நான் நான் நிக்கா செய்யாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன, தாய் மௌத்தா போய் ஒரு ஆம்பளை யாராச்சும் இருந்தா அவனை தான் கட்டிக்கணும், ஏன்னா மாமியா மருமக சண்டை வரும், எனக்கு அது பிடிக்காது. உங்களுக்கு அம்மா ஹயாத்தா இருக்கிறாங்க, நான் உங்களை நிக்கா செஞ்சுக்க முடியாது.
இப்போ அவனுடைய இஷ்கு முத்தி போய் நான் வேணா எம்மா விட்டுட்டு வந்துடுறேங்கிறான். ம் இன்னைக்கு விட்டுட்டு வந்துடுவேன், நிக்கா செஞ்சு போய் அவங்களையும் அழைச்சி வச்சுக்கு, அப்புறம் எனக்கு அது தொல்லையா போயிடும். அப்போ என்ன தான் செய்ய சொல்கிறேன்? ஒன்றும் அவங்க சாகுற வரைக்கும் சபர் செய், அவசரம் நினச்சி கதையை நீயே முடிச்சு விடு, கொலை செஞ்சு விடு. அவனுடைய அந்த மோகத்தில் இஷ்குல அதுக்கு ராதியா ஒத்துக்கிட்டு ஒரு கொலை தானே பரவாயில்லை, எப்படியாச்சும் இந்த பெண்ணை அடையணுங்கிறதுக்காக. அவன் என்ன சொல்லிவிட்ட ஷரத்து, நீ கொலை செஞ்சது எனக்கு எப்படி தெரியும், நெஞ்ச பொழந்து ஈரலை கொண்டு கயிறு ஹாசிலக்கெல்லாம் அவ கடைசியில் அவன் ஷரத்து என்ன பண்ணிட்டா, அவ நெஞ்ச பொழந்து ஈர கொலையை கொண்டு வந்து அப்போதான் நீ அவளை சாவடிச்சுங்கிறது எனக்கு யக்கீனா. அவனுடைய அந்த காதல் முத்தி போய் அவன் இஷ்கில் எப்படியும் இவளை அடையணுங்கிறதுக்காக நல்ல பிள்ளை மாதிரி வீட்டுக்கு போனால் ராத்திரி தூங்கினா தாய் தூங்கும் போது வெட்டி வெட்டி நெஞ்ச பொழந்து ஈரக்கொலை எடுத்து எடுத்துட்டு அந்த ராவோட ராவ வர்றான். கொலை செய்கிறவன பகல்ல வருவான், ஈரக்கொலை எடுத்துட்டு வந்தான். இவ்வளவு பெரிய பாதக செயலை பெத்த தாயை கொலை செஞ்சு ஈரல் எடுத்துக்கிட்டு வர்றான்னா அவனுக்கு நிதானம் எப்படி? நிதானமா நடக்க முடியுங்களா? நிதானம் வளர்ந்து வரும் பொழுது கால் தடுக்கி கீழே விழுந்து, கால் தடுக்கி கீழே விழுந்துட்டான், குப்புற விழுந்து விழுந்தோடனே அந்த ஈரக்கொலையிலேருந்து சத்தம் வச்சா மகனே காயப்பட்டுச்சான். போனா போய் ஈரக்கொலை உள்ள வச்சா தையலை போட்டான், தானே தையலை போட்டான், குளிப்பாட்டி குளிப்பாட்டி எப்படி அடக்கி போட்டான். அதுக்கு தன்னுடைய சொச்ச வயசெல்லாம் அழுதான். क्या हिकायत हुआ होगा किसी जमाने में, कोई बदनसीब ऐसा किया होगा, वरना किताबों में अक्सर बुजुर्गान दीन झूठ नहीं लिखते। இல்லை அந்த ஈரக்கொலையில இருந்து சத்தம் வந்துச்சு, மகனை காயப்பட்டுச்சா கீழே விழுந்துட்டு. அப்பதான் உலகம் தாய் தாய் सरकार சொல்லுவாங்க, ये तुम जो अपनी बीवियों पे कुर्बान होते वालिदैन की नाफरमानी करके, ये आख वक्त आखिर में मालूम होगा। दो पैखाने हुए तो नहीं चली जाती, मेरी खाला बीमारी जरा देख के आते। ரெண்டு தடவை படுக்கையில் வெளிக்கு போச்சுன்னா எம்மா உடம்பு சரியில்லை கொஞ்சம் பார்த்துட்டு வரேன்னு அழுகிடுவாங்க. இது யார் கூட பாட்டுறது எடுத்துட்டு யார் கழுவுறது? समझे बा? अब हमारे वालिदैन चले गए तो क्या हो गए। हाँ, इस्लाम चूंकि कामिल है, இஸ்லாம் காமிலான தீன். அதில் ஹக்கு ஜல்லஷானஹு தஆலா யார் ஹயாத்துல அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்களை குர்ஆன் ஹதீஸ் விளங்கி தாய் தகப்பனுக்கு பணிவிட செஞ்சு அவர்களுடைய பொருத்தத்தை தேடிக்கொள்ள இல்லையோ ஜி, அப்போ அவங்களுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுடைய பொருத்தத்தை தேடுறதுக்கு வழியே இல்லைன்னு சொன்னா இஸ்லாம் நாக்கிசா, இஸ்லாம் தீனு காமில்லை. அதுக்கும் வழி வச்சுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்படி தாய் தகப்பனை ஹயாத்துல திருப்திப்படுத்திக் கொள்ளாதவர்கள் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவர்களுடைய ஹக்கில கசரத்தா மக்ஃபிரத் இஸ்திக்ஃபார் வெளிப்பெருக்கத்தை தன்னால முடிஞ்ச தான தர்மம் சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்யும் போது ஒரு முசாஃபிர் கேட்டானா கொடுத்தோம், யாரெல்லாம் இதனுடைய நன்மையை தாய் கொடுத்து தகப்பனுக்கு கொடுத்து, இப்படி சின்ன சின்ன தான தர்மங்களுடைய நன்மை அப்பப்போ தாய் தகப்பனுக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு மறதி வந்துடும், ஞாபகம் இருக்கு. ஒரு ஏழை எட்டனா கொடுப்போம், அந்த எட்டனா கொடுத்த ஆச்சாரம் நமக்கு கிடைச்சிச்சு, அதை தான் தாய் தகப்பனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி. ரெண்டாவது அவர்களுக்கு மக்ஃபிரத் அதிகமாக செய்யும். ரெண்டாவது அவங்களுடைய கபரை ஜியாரத் செய்யும். கபர் ரெண்டு ஆள் इस्लाम कामिल है, फिर भी उनको பின்னால கஷ்டப்படுறது கொஞ்சம் ஹயாத்துல செஞ்சுக்கலாம். भाई देखो इसी पे जिंदगी है। हाँ? अल्लाह रसूल की बात पे ईमान यकीन रखना। ईमान की तारीफ करो तुम्हारी किताब में जो है, तुम्हारी तालीम में जो ईमान की तारीफ है ना எழுதிருக்கு बोला तालीम में अल्लाह उसके रसूल की जात पर हा? और क्या करना यकीन करना और गिरवीदा हो, इसका नाम ईमान है। कुरान पे ईमान लाया, कुरान पे ईमान लाया, आमनतु बिल्लाहि व मलाइकतिही व कुतुबिही, कुरान पे भी ईमान लाया, दीगर कुतुब पे भी ईमान है, तौरात पे, इंजील पे, ज़बूर पे, सहाइफ पे, सब पे ईमान है। हमारा ईमान फिर बिलखुसूस कुरान के साथ है। कुरान पे ईमान लाया, कुरान पे ईमान लाया, बल्कि सारे कुरान के आयतों की खिलाफ वर्जी हो रही है। முழு வாழ்க்கை குரானுக்கு खिलाफ आ रही। அன்னை ஆயிஷா நாயகிட்ட போய் சஹாபாக்கள் தாயே ரசூலுல்லாஹ்வுடைய நற்குணங்களை வெளியில நாங்க பார்த்தோம், எங்க கூட அவங்க பழகும் போது அவங்களுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீட்டுல இருக்கும்போது அவர்களுடைய நற்குணங்கள் என்ன வெளியாச்சு அது எங்களுக்கு தெரியும். அந்த தாய்மார்களை தாங்க தாங்க தங்கள் தங்களுடனே எப்படி இருக்கிறாங்க, அந்த குணங்கள் வீட்டுல என்ன வெளியே. அப்ப ஆயிஷா நாயகி சொன்னாங்க, நீங்க குர்ஆனுக்கு வந்துட்டீங்க, கான ஹுல்குஹு அல் குர்ஆன், नबी की अगला कुरान है। कुरान कुरान जो है, है? सरकार जो है अमली कुरान, सरकार की जिंदगी में कुरान का ज़हूर हो गया। சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்தா, குரானை படிச்சுக்கிட்டு ஒரு மனுஷன் சஹாபாக்கள் வாழ்க்கையை பார்த்தா அப்படி பிரதிபலிக்கிறோம். इसका नाम कुरान है। अब हमारे पास குரான் மொத்த போனவங்களுக்கு ஓதி ஹதியா செய்யறதுக்கு அது நன்மையை நாடி ஓதுறதுக்கு கடைசியில் அது என்ன ஹஜ்ஜுடைய நன்மையை கொடுக்குறான். அதாவது மலர்ந்த முகத்துடனே பார்த்துட்டோம்.
அப்ப ஒரு சஹாபி ரசூல் என்று சொல்றா, யார சொல்லு, ஒரு நாளைக்கு பல தடவை பார்த்தேன், அல்லாஹ்வுடைய ஹசானாவில் குறவு இல்லை, நீ எத்தனை தடவை பார்க்குறியோ அத்தனை ஹஜ்ஜுடைய நன்மை கொடுப்பாங்க. अरे पच्चीस हजार खर्च करके एक हज का अजर मिला जी। अब फिर वो भी कबूल हुआ नहीं हुआ यकीन क्या है, अगर अल्लाह कबूल नहीं करे तो। तो हदीस में बशारत वादा है ना, सरकार दो आलम का वादा है, रसूलुल्लाह वादा का अल्लाह मार ही। एक मसला याद रखो, क्योंकि रसूलुल्लाह अपने जहन से नहीं बोले, मा यंतिकु अनिल हवा, தன்னுடைய விருப்பத்தை கொண்டு சஹாபாக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு சொன்ன வாசகங்கள் அது. இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, जो भी सरकार के लिसान मुबारक से, लिसान नबुवत से आया वो क्या है? वही है रे, वही है, कफी है। அப்போ கியாம நாளிலே இப்போ ஒரு மனுஷன் தாய் தகப்பனை இந்த ஹதீஸை ஆதரவு வச்சு, இந்த ஹதீஸை ஆதரவு வச்சு சர்க்கார் இப்படி சொல்லிவிட்டாங்க, நம்மே கொள்ள அடிக்கணும். ஒவ்வொரு நாளையும் பத்து பத்து தடவை தாய் தகப்பனை சந்தோஷம் மலர்ந்து முகத்தை பார்த்து அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வரணும். அப்போ அவனுக்கு ஒவ்வொரு நாளும் பத்து பத்து ஹஜ்ஜுடைய நம்ம எழுதிருக்கு. கியாம நாளையில கணக்கு பார்த்தா ஒரு லட்சம் ஹஜ்ஜுடைய நம்ம அவனுக்கு கொடுக்க வேண்டியது. கையை விரிச்சிருவான் அல்ல, என்னமோ நபி சொல்லிவிட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பாளியாண்டு. அரே ஐசா नहीं है रे, अल्लाह और रसूल ऐसे ही क्या बोलूं, कुर्बान हो जाने को जी चाहता।